Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஆல், இன்னைக்கு கர்நாடகாவோட ஒன் மோர் ஃபேமஸ் டிஷ் அப்படின்னு பார்த்தாக்கா, எப்படி வந்து பிசிபேலே பாத்னா எல்லாருக்கும் தெரியுமோ அதே மாதிரி முத்தே பசார் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நம்ம எப்படி டெய்லி ரசம் பண்ணுவோமோ அந்த மாதிரி இங்க ஆல்மோஸ்ட் டெய்லி இது முத்தையும் பஸ்ஸாரும் வந்து ரொம்ப காமனா இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ரொம்ப ஹெல்தி விஷயம். முத்தை ஜென்ரலாவே ராகி மாவு, அது வந்து ஸ்லோ டைஜஷன், ஸோ that நமக்கு பசி தாங்கி இருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ஒரு வரப்பிரசாதமே அதை சொல்லலாம். சாப்பிட்டாக்கா சட்டு சட்டுன்னு இமீடியட்டா பசி எடுக்காது. ராகி முத்தை நிறைய தடவை உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த பஸ்ஸார் எப்படி பண்றதுன்றத காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்தி டிஷ் அண்ட் வெரி ஆத்தென்டிக்கா நான் எப்படி கத்துன்னு இருக்கேனோ அந்த மெத்தட்ல பண்றேன். நான் பண்ற பஸ்ஸாரும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களா கூட ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஜென்ரலாவே இந்த கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது வந்து இந்த அவரைக்காலும் சீசன் இப்ப. அந்த அவரைக்காலுன்றது நம்ம மொச்சைன்னு சொல்லுவோம். அது தோல் எடுத்துட்டு பண்ணலாம், தோல் எடுக்காமையும் பண்ணலாம். பொதுவா தோல் எடுத்து பண்ணேல் அப்படின்னாக்கா வயித்த வலிக்காம இருக்கும் பெரியவாளா இருந்தாக்கா. எஸ்பெஷலி நான் கால் பிளேடர் ஸ்டோன் இருக்கிறவா இல்ல கால் பிளேடர் சர்ஜரி பண்ணவா இவா வந்து இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னாக்கா அது டைஜஷன் கொஞ்சம் பிரச்சனை பண்ணக்கூடும், வயித்த வலிக்கும். ஸோ பெட்டர் அவா அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவா இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம இப்ப வந்து பஸ்ஸார் எப்படி பண்றது அப்படின்றத உங்ககிட்ட காமிக்கிறேன், வாங்க போலாம். உங்க எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா தயவு செய்து எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க. இது லைக் பண்ணாக்கா எல்லாருக்கும் சஜஷன்ல போச்சுன்னா நிறைய பேர் பாப்பா, அவ்வளவுதான். Thank you so much. நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
இன்னைக்கு இந்த அவரைக்காலு போட்டு தான் ஒரு ஐட்டம் பண்ண போகிறேன். இந்த அவரைக்காலுன்றது நம்ம ஊரில் மொச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இதை நீங்கள் தண்ணியில் ஊற வச்சாக்கா இந்த மாதிரி தோல் தனியாகவும் பருப்பு தனியாகவும் வரும். அந்த மாதிரி பண்ணிட்டீங்கனாக்கா நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாகவே குக் பண்ணலாம். இப்போ தோல் இருக்கிறதுனால நான் இதை வந்து குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். ஜென்ரலி இந்த தோல் கொஞ்சம் சில பேருக்கு வேகலைன்னா வயிற்று வலி வரும், வயிறு அப்செட் ஆகும். நல்லா அலம்பின்ட்டேன். இதை வந்து நம்ம ஜலம் குத்தி ஒரு 2 இல்லைன்னா 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த ஊரில் லேடிஸ்லாம் இது சீசன் டைமில் இதை வாங்கிட்டு தோலை நம்ம எப்படி பட்டாணி பிரித்து எடுப்போமோ அதை மாதிரி எடுத்துட்டு நேரம் அதை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பருப்பை உட்காந்து பிதுக்கி பிதுக்கி எடுப்பா. எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிண்டு ஜாலியாக அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த பருப்பை உடைய அந்த மேல் கிளாஸ் மாதிரி இருக்கிற தோலை அப்படியே ரோட்டில் குத்திடுவாங்க. அந்த மாதிரி அதை ரோட்டில் குத்தினாதான் இது போட்டு பண்ணுற அந்த சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அப்படின்றது அவங்களுடைய வர்ஷன். பஸ்ஸாறு பண்ணுறதுக்கு நான் சொப்பு எடுத்துட்டுருக்கேன். That is முளைக்கீரையும் தில் லீஃப் சப்பக்கி சொப்பு, இது ரெண்டும் தான் எடுத்துட்டுருக்கேன். இதை வந்து பொடி பொடியாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு வெந்துருத்து. நான் இப்போ மண்சட்டியில் வந்து ஒரு மக்கு ஜலம் ஊற்றி வைக்கிறேன். இது கொதிக்கட்டும். இது கொதிக்கிற நேரத்தில் ஃபஸ்ட்டு சப்பக்கி சொப்பு போட்டுடலாம். ஏன்னா சப்பக்கி சொப்பு எவ்வளோ நேரம் கொதிக்கிறதோ அதுலேருந்து வர ஜூஸ் ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் சப்பக்கி சொப்பு கட் பண்ணி தண்ணியில் போடுறேன். தில் லீஃப், அதாவது சோம்பு கீரைன்னு நினைக்கிறேன் தமிழில். அது தண்ணி இப்போ லேசாக ஆவி வர ஆரம்பிச்சுடுத்து. நான் இப்போ வந்து இந்த தில் லீஃபை அதில் போட்டுடுறேன். அது நன்னாவே கொதிச்சுன்னு இருக்கட்டும். அப்போ தான் அந்த ஜூஸ் நல்லா வெளியில் வரும். நம்ம இப்போ முளைக்கீரையை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண முளைக்கீரையுமே நான் மண்சட்டியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுறேன். இந்த தில் லீஃப் நல்லா வெந்துட்டுருக்கு. அதோட ஒரு 4 பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச முளைக்கீரையை இதோட ஆட் பண்ணிடலாம். இந்த தண்ணி ரொம்ப முக்கியம். பின்னாடி அதை வச்சு தான் சாறு ரெடி பண்ணுவோம். ஸோ அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி கூட இருந்தால் கூட ஒன்றும் தப்பு இல்லை. இதுக்குண்டான கல் உப்பையும் போட்டுருந்துடலாம். கீரையை எப்பயுமே மூடி போட்டு குக் பண்ணக்கூடாது, ஓப்பனில் தான் குக் பண்ணணும். ஸோ இது நல்லா கொதித்து கீரையெல்லாம் வெந்து அந்த தண்டெல்லாம் வேகட்டும். இப்போ நம்ம வேக வச்ச அந்த காலுவியும் இதோட ஆட் பண்ணிடலாம். இதை நீங்கள் நேராக குக் பண்ணிங்கன்னா ரொம்ப எம்மியாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் வயசானவர்களாக இருக்கிறதுனால ஜெரிமானம் ஆகாமல் போயிடுத்துனா ரொம்ப ரிஸ்க்கு. அதனால தான் நான் ஒரு 2-3 விசில் விட்டு எடுத்துன்ட்டேன். இப்போ இது எல்லாம் குக் ஆகட்டும் ஒன்றா. இது ஒரு 10 நிமிஷமாவது ஆகும் நல்லா குக் ஆகி வரத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கீரையெல்லாம் ஒத்தாப்பில் வெந்துடுத்து. ஆல்ரெடி நம்ம தான் குக்கரில் வந்து அந்த மொச்சையை வந்து போட்டதுனால அதுவுமே ஈக்குவலி வெந்துடுத்து. இதை நம்ம வந்து இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வடிகட்டியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் இல்லையா, இந்த ஜலந்தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த நம்ம சாறு பண்ணுறதுக்கு. இதை வச்சு காய் பண்ணுவோம் நம்ம, ஓகேவா? இப்போ சாறு பண்ணுறதுக்கு சாமான்கள்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இதே சட்டியிலேயே நம்ம இப்போ சாறு பண்ணிடலாம். சாறு பண்ணுறதுக்கு எப்படி சாமான்கள் அப்படின்னாக்கா, ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்திருக்கேன், ஒரு டொமேட்டோ எடுத்திருக்கேன், கொஞ்சமாக ஒரு 4 கீத்து தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி, ஒரு 5-6 பேடிகை மிளகா எடுத்திருக்கேன். அந்த கீரை வேக வைக்கச்ச நான் வந்து பச்சை மிளகா போட்டேன் இல்லையா, அதனால் இதில் வெறும் பியாடிகை சில்லி மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், அதுக்கப்புறமா ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்துட்டுருக்கேன். ஸோ இதெல்லாம் நல்லா ஒன் பை ஒன் தேங்காய் எண்ணெய் குத்தி வறுத்துட்டு அதுக்கப்புறமா இதை எல்லாத்தையும் அரைச்சி விழுதாக எடுத்துக்கணும். இப்போ நான் இந்த கீரையும் காலுவையும் செப்பரேட்டாக எடுத்துகிட்டு ஜலத்தை எடுத்துட்டேன். இந்த ஜலத்தை வச்சு தான் சாறு பண்ண போகிறோம். நம்ம வானலியை அடுப்பில் வச்சுட்டாச்சு. தேங்காய் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். வெண்ணெய் மாதிரி இருக்குது. எங்கள் ஊரில் வந்து சில்னஸ் வந்துடுத்து, எண்ணெயெல்லாம் உரைய ஆரம்பிச்சிடுது. இப்போ அதில் ஜீரகமும் மிளகையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி மிளகா இதெல்லாம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் கொஞ்சமாக பொரிய ஆரம்பிக்கிறது. இப்போ வெங்காயம் போட்டுடலாம். புளி போட்டுடலாம். பூண்டு போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வெந்துடுத்து நம்ம இப்போ தக்காளி ஈவன் இந்த தேங்காயுமே போட்டு கம்ப்ளீட்டாக இதை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியிலேருந்து தோல் வெளியில் வரணும், அந்த பதத்துக்கு வதக்கினா போதும். இது வதக்கி முடித்த கையோட இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வரலாம். இப்போ வறுத்துன்றதெல்லாம் நம்ம மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாச்சு. இந்த வறுத்ததில் இந்த கொஞ்சமாக அந்த மொச்சை இதையும் கொஞ்சமாக கீரையும் சேர்த்து கொஞ்சமாக இதோட கொத்தமல்லியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம கொத்தமல்லி தழை போட்டுன்ட்டேன். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ட்ரையாக ஒரு தடவை விப்பில் நல்லா அடிச்சுட்டா தான் தேங்காய்லாம் அடிப்படும். நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா ஜலம் குத்தி விழுதாக அரைச்சிக்கலாம்.
இப்போ சாறு பண்ணிக்கிறதுக்கு அதே சேம் கீரையை வேக வச்ச சட்டியிலேயே கொஞ்சமாக எண்ணெயை குத்தின்ட்டு அதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுருக்கேன். இது பொரியரைச்ச பெருங்காயத்தை போட்டுட்டு இந்த அரைச்ச விழுது அதில் போட்டுடலாம். கடுகு ஜீரகம் பொரிய ஆரம்பிச்செடுத்து பெருங்காயம் போட்டுடலாம். இப்போ அரைச்ச விழுது, நான் இந்த அரைச்ச விழுதில் கூட ஜலம் வந்து அந்த வேக வச்ச ஜலத்தை விட்டு தான் அரைச்சிட்டேன். இப்போ அந்த அரைச்ச பேஸ்ட்டு இந்த வேக வச்ச ஜலத்தோட மிக்சி அலம்பி குத்திண்டாச்சு. இன்னும் கொஞ்சம் ஜலம் குத்திக்கலாம் நம்ம வேக வச்ச ஜலம். இது கொஞ்சம் ஒரு மாதிரி நீர்க்க தான் இருக்கும் இந்த சாறு, கெட்டியாக இருக்காது.
இதுக்கு ஒரு அழகான ஒரு மெமரிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் பெங்களூர் வந்தபோது எங்கள் பக்கத்தாத்துல மீனான்னு ஒருத்தி இருந்தா. அவள் சொன்னால் வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து முத்தையும் பஸ்ஸாரும். பஸ்ஸாருன்ன உடனே நான் ஏதோ பஸ்ஸு ஏதோ சம்திங் புரிஞ்சுட்டு என்ன பஸ்ஸாரு, ஓ டேஸ்ட்டே பண்ணது இல்லையா நீ, நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தா. நான் உடனே எங்கள் ஆத்துக்காருக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்தேன். அது எப்படி இருந்ததுன்னா கம்ப்ளீட்டாக வாட்ரியாக ஏதோ ஓடின்னு இருந்தது, ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆகலை, என்னமோ மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தொருத்தர் ஒரு ஒரு மெத்தடில் பண்ணுறா, அவள் பண்ண மெத்தட் அப்படி இருந்தது. இவர் ஃபஸ்ட்டு பார்த்த உடனேயே ஐயோ நீ வேணால் இதை சாப்பிடு, யாருக்காவது பனிஷ்மெண்ட் கொடுக்கணுன்னா இதை வேணால் கொடு அப்படின்னார். என்னடா அவ்வளோ மோசமாகவா இருக்குது அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறமா நான் வேறு ஒருத்தர்கிட்ட அதை கற்றுண்டு ப்ராப்பராக பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமா எங்கள் ஆற்றுல மோஸ்ட் ஃபேவரேட் ஃபுட்டு அப்படின்னாக்கா இந்த கீரை போட்ட பஸ்ஸாரும் ragi முத்தையும் தான். என்னோடய மாமனார், எங்கள் புக்காத்து மாமா ஒருத்தர் இருக்கார் இங்கே, தம்பி மாமான்னு சொல்லிட்டு, அவர்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். முன்னாடியெல்லாம் வந்தபோது எனக்கு முத்தை பண்ணி கொடுமா அப்படின்வார். பாவம் இப்போலாம் வரதே இல்லை, வயசாகிடுத்து. நான் தான் சொல்லுவேன், வாங்க மாமா ஒரு நாள் முத்தை பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி இருக்கட்டும் நமக்கு. இதுக்கு வந்து ஆல்ரெடி நான் கீரையில் உப்பு போட்டு வேக வச்ச ஜலம்தான். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. சப்போஸ் உப்பு வேண்டாம்னு நினச்சேன்னா இதை கொதி வந்த கையோடு இதை ஆஃப் பண்ணி எடுத்துட்டுலாம். நமக்கு சாறு ரெடி ஆகிடும். அந்த கீரையை வச்சு நான் இப்போ ஒரு பல்லியா ரெடி பண்ணி காட்டுறேன். புளியை அரைச்சி விட்டதுனால கொஞ்சம் புளிப்பாக ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு சின்ன கட்டி வெல்லம் போட்டுக்கலாம். ஆல்மோஸ்ட் இப்போ கொதி வந்துடுது. இது வந்து இந்த வெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம இந்த பஸ்ஸாரை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தாப்புல இப்போ காய் பண்ணிக்கிறத காமிக்கிறேன். இப்போ இந்த கீரையும் மொச்சையும் வடிகட்டினது, அதுலேயே நான் இப்போ பச்சை மிளகாலாம் இருக்குது. ஸோ இனிமேல் காரம் அடிஷ்னலாக வேண்டாம். தாளிச்சிக்கிறதுக்கு வந்து கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு. இப்போ நான் எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டுருக்கேன். கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இது நல்லா பொரியட்டும். பருப்பு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருது. அந்த பாத்திரத்தில் இருக்கிற எல்லா கீரையுமே இப்போ நம்ம வழித்து போட்டுடலாம். நம்ம இதை வடிகட்டிட்டோம் இல்லையா, ஸோ அதனால் கொஞ்சம் உப்பு தேவைப்படுறது. இதோட இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாயோ இல்லை வத்த மிளகாயோ தாளிக்கிறச்சு ஆட் பண்ணிக்கோங்க. நான் எதுவும் ஆட் பண்ணலை, எனக்கு காரம் போதும் இந்த காரமே.
இப்போ இந்த தேங்காய். ஸோ Bassaru பண்ணியாச்சு, சொப்பின் பல்லியா பண்ணியாச்சு. Mudde ரெடி பண்ண வேண்டியதான் மெயின் டிஷ்ஷு. ஆல்ரெடி Mudde நான் பல தடவை காமிச்சிருக்கேன், அதனால் நான் இப்போ உங்களுக்கு Mudde காமிக்கல. ஸ்ட்ரைட்டாகவே Mudde பண்ணிவிட்டு அதை சர்வ் பண்ணுறதை காமிக்கிறேன். செமையாக இருக்குது. இது கர்நாடகாவோட வெரி ஆத்தென்டிக் டிஷ். இது வந்து சில பேர் வீட்டில் ரொம்ப ரெகுலராக டெய்லி நம்ம நிறையா பேர் வீட்டில் எப்படி ரசம்லாம் டெய்லி பண்ணுவாலோ அதே மாதிரி இந்த Mudde Bassaru வந்து ஆல்மோஸ்ட் டெய்லியே இருக்கும் நிறையா பேர் வீட்டில். ஸோ நான் இப்போ இதை ரெடியாக எடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு Mudde பண்ண போகிறேன். Mudde வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டு மட்டும் சொல்லிடுறேன். ஒரு கப்பு ragi மாவு எடுத்துட்டேன்னாக்கா 1.25 கப்பு தண்ணியை இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு சிட்டிக்கை உப்பு, ஒரு 2-3 ட்ராப் எண்ணெய் குத்தி அது கொதிக்க வர நேரத்தில் இந்த மாவை அதோடு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறினேன்னா பால் மாதிரி உருண்டு வந்துடும். அந்த பாலை எடுத்து அதுக்கப்புறமா கடைசியாக ஒரு அரை டீஸ்பூனோ இல்லை ஒரு ஆளுக்குனாக்கா ஒரு 3/4 டீஸ்பூன் நெய் குத்திண்டா போகிறோம். அதுக்கப்புறம் அதை நல்லா திரச்சி திரச்சி எடுத்துட்டேன்னா மாவு உள்ளெல்லாம் வெந்து அழகாக பாலாக வந்துடும். தண்ணி கொதிக்கிறச்ச தான் நம்ம இப்போ அந்த மாவை போட்டுடணும். இதுதான் Mudde கட்டி. இதை வச்சு தான் நம்ம கிளறது. ஸோ இதை வந்து நல்லா கிளறி பால் மாதிரி எடுத்துகிட்டு நான் சர்விங்க்கு உங்களுக்கு கரெக்டாக கடைசியாக காமிக்கிறேன். இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு ரெடியாக எடுத்து Mudde மெயினாக, அதுக்கு Bassaru, அதுக்கப்புறமா சொப்பு பல்யா, இதெல்லாம் தான். இதை எப்படி சாப்பிட்றதுன்றதை உங்களுக்கு சர்வ் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் முத்தையை எடுத்துன்ட்டு ஒரு கப்பில் பல்லியா பக்கத்தில் வச்சுட்டுறணும். அதுக்கப்புறமா சாறு தனியாக இந்த மாதிரி நீர்க்க சாறை இவா வந்து இப்படி குத்தி சாப்பிடுவாள். ஸோ இதை வந்து அழகாக உருட்டி உருட்டி அதில் தோச்சி ragi முத்தையை கடித்து சாப்பிட மாட்டா, முழுங்குவா. எனக்கு ஆனால் முழுங்கெல்லாம் வராது, கடிச்சு தான் சாப்பிடுவேன். அதுதான் ட்ரெடிஷ்னல் மெத்தடு. ஸோ அதுக்கப்புறம் தொட்டுக்கிறதுக்கு வந்து அந்த சொப்பு பல்லியா. ஸோ இன்றைக்கி வெரி வெரி ஆத்தென்டிக் Mudde Bassaru பண்ணி காமிச்சிருக்கேன். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.